கரகாட்டத்துக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கரகாட்டத்துக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாக கிராமங்களில், நகரங்களில், கோவில் திருவிழாக்களில், இந்து கோவில் திருவிழாக்களில் முதல் நாள் நிகழ்ச்சியாக கரகாட்டம் ஏற்பாடு செய்கிறார்கள். கரகாட்டம் என்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார்கள். அதுபோக ராஜாராணி ஆட்டம் என்ற பெயரில் இறந்தவர்கள் வீடுகளில் கரகம் இல்லாமல் இந்த பெண்கள் ஆடுகிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சி கரகாட்டம் என்ற பெயரில் ஒரு கலை நிகழ்ச்சியானது கோவில் திருவிழாக்களில் ஏற்பாடு செய்கிறது. ஆரம்பத்தில் இந்த கரகாட்ட நிகழ்ச்சியானது ஒரு பக்தி நிகழ்ச்சியாக, தங்களுடைய கலைகளின் திறமையை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி நிகழ்ச்சியாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இந்த கர கரகாட்ட நிகழ்ச்சி ஒரு ஆபாசமான ஒரு நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. கரகாட்டம் என்றால் ஆபாசம் என்ற நிலைக்கு இந்த நிகழ்ச்சி வந்துவிட்டது. கரகாட்டம் ஆடுகின்ற பெண்களுடைய ஆடை மிகவும் ஒரு கவர்ச்சிகரமான ஆடையாக உள்ளது. அந்த பெண்கள் ஆடை அணிகிறாங்க, மேலே போட்டிருக்காங்க ஜாக்கெட். அந்த ஜாக்கெட் போட்டால் என்ன, போடாட்டினா என்ன? அந்த பெண்களுடைய மார்பகங்கள், பாதி மார்பகங்கள் வந்து வெளியே தெரியுது. அந்த பெண்கள் வந்து இடுப்பு கீழே தான் வந்து பாவாடை அணிஞ்சிருக்காங்க, தொப்புள் அப்படியே வெளியே தெரியுது. ஜட்டி அந்த பாவாடை போட்டு ஆடுனா போடாட்டினா ஆடாட்டினா என்ன, ஜட்டி போட்டு ஆடினாலே போதும், அந்த அளவுக்கு தான் வந்து சைஸ் பாவாடை சைஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப ஆபாசமான முறையில் வந்து அந்த பெண்கள் ஆடை அணிஞ்சிட்டு வந்து இந்த நடனத்தில் வந்து ஈடுபடுறாங்க. அடுத்தது இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெண்ணை கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி லெஸ்பியன் அந்த மாதிரி நிகழ்ச்சி மாதிரி உடலுறவு, லெஸ்பியன் உடலுறவு மாதிரி அவங்க வந்து ஆடுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. பெண்கள் பெண்களோடு இணைந்து கட்டி பிடிச்சி ஆடுறது, முத்தம் கொடுக்கறது, அந்த மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பெண்கள் வந்து டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க. இப்போ வந்து ஓப்பனாகவே கெட்ட வார்த்தையிலேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிகழ்ச்சியில் ஓப்பனாகவே நிக நிகழ்ச்சியில் வந்து கெட்ட வார்த்தையில் வந்து பேசுகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆம்பளை குறவன் பேரில் வந்து ஆண்கள் பப்புன் இவங்க வந்து ஆடுறாங்க. இதை ஆடுறதோடு மட்டும் கிடையாது, இந்த பொம்பளை இந்த கரகாட்டம் ஆடுற பொம்பளையில் பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு அந்த மணலில் வந்து படுத்து உடல் ஒரு உருண்டு பிறல்றாங்க. ஃபஸ்ட் நைட் நிகழ்ச்சி எப்படி நடக்கும் அந்த மாதிரி இவங்க வந்து பண்ணுறாங்க. அந்த கரகாட்ட பெண்களோட வந்து படுத்து உருள்றாங்க. ரெண்டு குறவன்கள் சேர்ந்துட்டு ஒரு பெண்ணை போட்டுக்கிட்டு முன்னாடி பின்னாடி வச்சு டங்கு டங்குன்னு அடிக்கிறாங்க, குத்துறாங்க. இது வந்து ஒரு ஆபாசத்தை உருவாக்குது. ஃபஸ்ட் நைட் நிகழ்ச்சி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணு முழிக்குது, அந்த பொண்ணை போட்டு பிதுக்கி எடுக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் இவன் டபுள் மீனிங்கில் போய் பேசுகிறான். அந்த குறவன் வந்து பப்புன் வந்து டபுள் மீனிங்கில் பேசுகிறான்.
இந்த பெண்கள் நடத்துகிற கரகாட்டம் ஆடுற பெண்கள், இந்த பப்புன் இவங்க நடத்துகிற இந்த ஆபாச நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா அப்படியே ஃபஸ்ட் நைட் நிகழ்ச்சி மாதிரியே நடக்குது. ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை நிகழ்ச்சியை பார்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க கைதட்டிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், ஏன் அந்த பப் பப்புன்னு அவங்கள பார்த்து கேட்குறேன், நீங்களாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கவே இல்லையா? ஆ, உங்கள் அம்மா வயிற்றுலான பிறந்தீங்க, எதுக்கு அப்படி பப்ளிக்கில் வந்து உடலுறவு கொள்கிற மாதிரி இப்படி ஆபாசமாக ஃபஸ்ட் நைட் நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி ஆடுறீங்க வைக்கிறீங்க? ஆ, உங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? பிள்ளைகள் கிடையாதா? இந்த கரகாட்டம் ஆடுற பெண்களை கேட்குறேன், ஏமா இந்த மாதிரி ஆடுறீங்க? ஆ, உங்கள் வீட்டில் இப்படித்தான் வளர்த்தாங்களா? உங்களுக்கெல்லாம் புருஷன் இருக்காங்கல்ல, கேட்க மாட்டாரா? வீட்டில் கண்டிக்க மாட்டாரா? பிள்ளைகள் இருக்காங்கல்ல, கேட்க மாட்டாங்களா? ஆ, உங்களை இப்படித்தான் வளர்த்தாங்களா? இப்படி பொது இடத்துல வந்து நீங்கள் காசுக்காக வேண்டி என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இப்படி நடந்துக்கிருவீங்களா? ஆ, இதை பார்க்குற பப்ளிக் சமுதாயம் கெட்டு போகாதா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இளைஞர்கள் போட்டுக்கிட்டு ஆ ஊன் கைத்தட்டி ரசிக்கிறான் வைக்கிறான். நீ கைத்தட்டி ரசிக்கிற, இந்த சைடு பாரு, உன் அக்கா தங்கச்சி உங்கள் ஆத்தா எல்லாம் இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அதை ரசிக்கிறாங்க. அப்போ என்னையா இருக்குது? ஆ, குடும்பமாக உட்காந்துட்டு இப்படி ஒரு ஆபாச நிகழ்ச்சியை பார்க்குறீங்களே, இதெல்லாம் வெக்கமாக இல்லை? இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சாங்க பார்த்தீங்களா நிர்வாகஸ்தர்கள், அவங்க அங்கனக்குள்ளே உட்காந்துட்டு கை தட்டிட்டு ரசிக்கிறாங்க. ஆ, அது போக அந்த கரகாட்டம் ஆடுற பெண்ணுக்கு மார்பகத்தில் வந்து ஜாக்கெட்டில் வந்து நூறுரூவா ஐநூறுரூவான்னு குத்துறாங்க. ஆ, இந்த நிகழ்ச்சி வந்து கரகாட்ட நிகழ்ச்சி காலப்போக்கில் ஆபாசமான ஒரு நிகழ்ச்சியாக மாறிடுச்சு. சமுதாயத்தில் வந்து சீரழிக்குது, சமுதாயத்தை வந்து கெட்டுப்போக வைக்குது. அதனால் இந்த கரகாட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு வந்து தமிழக அரசு தடை விதிக்கணும். இல்லை நான் வந்து ஆபாசமாக பேச மாட்டோம், ஆபாசமாக ஆட மாட்டோம்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு பெற்று இந்த நட நிகழ்ச்சி நடத்தணும். அப்போ தான் வந்து ஒழுங்குக்கு வரும். அது வரைக்கும் வந்து இந்த கரகாட்டம் வந்து ஒழுங்குக்கு வராது. ஆகவே கரகாட்ட நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும். கரகாட்டம் கரகாட்டம் என்கிற கலை நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும். இல்லாட்டினா நீதிமன்ற உத்தரவு பெற்று அனுமதி பெற்று நாங்கள் வந்து ஆபாசமாக ந ஆட மாட்டோம், ஆபாசமாக பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து இந்த நிகழ்ச்சியில் நடத்தணும். அப்படிதானே இந்த அப்போ அப்படி பண்ணால் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு ஒழுங்கு கிடைக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இல்லாட்டினா கட்டுப்பாடு இல்லாமல் வரைமுறை இல்லாமல் இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஆபாசமான நிகழ்ச்சியாக போகுது. சமுதாயத்தை சீரழிக்குது, சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புற்றுநோய் மாதிரி இருக்குது. ஆகவே இந்த கரகாட்ட நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு தடை விதிப்பது பற்றி பரிசீலிக்க வேண்டும்.